Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. சங்கீத புஸ்தகம் பதினெட்டாம் சங்கீதம் பதினெட்டாவது வசனம், என் ஆபத்து நாளில் எனக்கு எதிரிட்டு வந்தார்கள், கர்த்தரோ எனக்கு ஆதரவாயிருந்தார். ஹல்லேலூயா. கர்த்தரோ எனக்கு ஆதரவாயிருந்தார். அவர் ஆதரவுக்காரர் நமக்கு நீட்டிட்டா நமக்கு அகேன்ஸ்டாக நிற்பவங்க யார்? எனக்கு பிரியமானவர்களே, சங்கீதம் பதினாறு எட்டு சொல்லுகிறது, கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறார், என் வாழ்ந்த பசலுக்கு நான் அசைக்கப்படுவதில்லை. எந்த விஷயத்தை குறித்து நீங்கள் கவலைப்படாதீங்க. நீங்கள் இந்த பூமியில் ஜெயிப்பதற்காக தான் கர்த்தர் உங்களை ரட்சித்திருக்கிறார், என்னையும் ரட்சித்திருக்கிறார். இந்த பூமியில் நாம் வாழ்ந்து கொண்டிருந்த போது இருந்த கவலைகளும் கஷ்டங்களும் ஒவ்வொரு நாளும் நம்மை செத்துவ சாக பண்ணியிருக்கும், வாழ்க்கையில் நகர முடியாமல் பண்ணியிருக்கும். எனக்கு பிரியமானவர்களே, ஆண்டவருடைய அன்புக்கரம் உங்களோட கூட இருக்கட்டும். ஹைவேல பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு பெரிய கண்டெய்னர் லாரி போயிட்டு இருக்குது. அந்த லாரியில் மிகப்பெரிய ஹைட்டாக போயிட்டு இருக்குது. அப்போ அங்கே இடையில ஒரு பிரிட்ஜு, ட்ரெயின் ரோடு ஏதாவது ஒன்று இருக்கும். அப்போ அந்த இடத்துல போகும்போது அது ஒரு ரெண்டு இன்ச்சு, ஒரு இன்ச்சு, ரெண்டு இன்ச்சு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அது இடிக்கிற மாதிரி இருக்கும். ஒன்றுமே பண்ண முடியாது. ஆனால் அந்த மிஷின் போய் ஆகணும். என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு நினச்சாங்க அப்படின்னா அந்த பெரிய டயர் இருக்கும். அந்த அந்த கண்டெய்னருடைய டயர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்கும். அதில் இருக்கிற காற்றை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரிமூவ் பண்ணுவாங்க. எல்லா டயர்லேயும் ஈவனாக ரிமூவ் பண்ணிவிட்டு அப்படியே பொறுமையாக எடுத்து வெளியில் எடுத்துகிட்டு மறுபடியும் காற்றடிச்சு விட்டுருவாங்க. அதே மாதிரி தான் ஆவியானவர் என்ற அந்த அன்பு பிரசனம் உங்களுடைய வாழ்க்கையில் வந்துச்சு அப்படின்னு சொன்னால் இருக்கிற அந்த பிரச்சனையை அப்படியே உங்களை அழகாக அந்த பிரச்சனையிலேருந்து தூக்கி கொண்டு வந்து நிற்க வைக்கிறது ஆண்டவரால் முடியும். இந்த பூமியில் இருக்கிற மனிதர்களுக்கே அவ்வளோ ஞானம் இருக்கிறது. எத்தனையோ டாக்டர்ஸ்க்கு ஞானம் இருக்கிறது, வக்கீல்களுக்கு ஞானம் இருக்கிறது, எவ்வளோ சயின்டிஸ்ட் இருக்கிறாங்க. அவங்களுக்கு இருக்கிற ஞானத்தை காட்டிலும் எத்தனையோ சமையல் வல்லுநர்கள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு இருக்கிற ஞானத்தை காட்டிலும் உங்களுடைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணி ஜெயிக்க வைக்கிறதுக்கு ஏசப்பா தன்னுடைய ரத்தத்தையே கொடுத்துருக்கிறாரு. அந்த ரத்தம் இன்னைக்கும் பரிந்து பேசி கொண்டு இருக்கிறது. நீங்களும் நானும் ஜெயிப்பதற்காக தான் கர்த்தரோ எனக்கு ஆதரவாயிருந்தார். ஹல்லேலூயா. சந்தோஷமாக இருங்க, கவலைப்படாதீங்க. என்னைக்கு என் குடும்பத்தில் அற்புதம் நடக்கும், அதிசயம் நடக்கும், உங்களுடைய ஏக்கம் தெரியுதுங்க. ஆண்டவர் உங்களுக்கு ஆதரவாக இருக்கணும்னா நீங்கள் ஆண்டவருக்கு எப்படி இருக்கணும்னு நினச்சி பாருங்க. ம் ஆண்டவருக்கு எப்படி இருக்கணும்? ஆண்டவர் சொல்கிறாரு, என்ன பண்ணுறதுன்னு தெரியல என்று சோர்ந்து போகாதீங்க. ஏசப்பா கெட்டியாக பிடிச்சிக்கோங்க, எனக்கு அவர் அற்புதம் செய்வார் என்று சொல்லி உங்களுடைய உள்ளத்தில் வைராக்கியமாக ஓடுச்சுன்னா நீங்கள் சும்மாவே இருக்க மாட்டீங்க. நாலு பேருக்கு பார்த்து சொல்லிக்கிட்டே இருப்பீங்க. சர்ச்சுக்கு வாங்க, ஏசப்பா உங்களுக்கு அற்புதம் செய்வார், ஏசப்பா அதிசயம் செய்வார், உயிரோடு இருக்கிறார், உங்களுடைய பிரச்சனைகள் சால்வ் பண்ணுவார் அப்படின்னு சொல்லி நீங்கள் உற்சாகமாக சொல்லி பாருங்க. ஆட்டோமேட்டிக்காக கர்த்தர் உங்களுக்கு அற்புதம் செய்வதை நீங்கள் பார்ப்பீங்க. கர்த்தரோ உங்களுக்கு ஆதரவாக இருப்பார். அதான் பாருங்க, பக்தன் எப்படியா பாடுறாரு, வீறு கொண்டு எழுவிரே சுவீரரே, மாறு கொண்டு மன்னர் முன்னே செல்கிறார். சீறி எழும் சிங்கங்கள் நாம் அல்லவோ, மீறும் எதிரி சதிகளுக்கு மிரளவோ. யூத சிங்கம் யுத்த சிங்கமே, அல்லேலூயா, யூத சிங்கம் யுத்த சிங்கமே. ஆமென் ஆமென். ஏகோவானுசி ஏகோவானுசி போற்றி பாடுவோம் பாடுவோம், எங்கள் கொடி வெற்றி கொடியே, அல்லேலூயா, எங்கள் கொடி வெற்றி கொடியே. உங்களுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவதற்காக அவருடைய ரத்தத்தையே பிதா கொடுக்க இரக்கம் பாராட்டினாரு. அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவதற்காக நாம் என்னெல்லாம் செய்யணும் கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். நேரம் இல்லைன்னு சொல்லாதீங்க, நேரத்தை ஒதுக்குங்க. நேரம் எவனுக்கோ கொடுக்குறோம், எவளுக்கோ கொடுக்குறோம், எது எதுக்கோ சாட்டிக்கு மட்டும் நேரத்தை கொடுக்குறோம். எல்லாம் தூக்கி போடுங்க. ஆண்டவர் சமத்தில் உட்காருங்க. ஃபோன் பண்ண அடுத்த செகண்ட்ஸ்லேயே எவனோ கூப்பிட்றான் எவ்வளோ கூப்பிட்றான்னு சொல்லிட்டு அட்டன் பண்ணுறீங்களே, தூக்கி போடுங்க. ஆண்டவர் சமத்தில் உட்காருங்க, ஆண்டவரோட பேசுங்க. அவர் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார். ஆண்டவர்கிட்ட நீங்கள் உட்காரும் போது அவர் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாரா இருக்க மாட்டாரா? யாரோ ஒருத்தர் கால் பண்ணி பேசின உடனே அட்டன் பண்ண உடனே இவங்க தான் அப்படின்னு உங்கள் மொபைலில் தெரியுது. அவருடைய உள்ளங்கையில் இருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் கூப்பிட்டோன்னே என் மகன் கூப்பிட்டாங்க, என் மகள் கூப்பிட்டாங்க, அவங்க இந்த தேவைக்காக கூப்பிட்றாங்க, நான் அற்புதம் செய்யணும், அற்புதம் செய்யாமல் இருப்பேன்னா, ஆதரவு கரம் நீட்டாமல் இருப்பேன்னா, என் ஆதரவு கரத்தை நீட்டுவேன் என்று அந்த தழும்புல கரத்தினால நம்முடைய வாழ்க்கையை ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறாருங்க. நம்புறீங்களா? இப்போதே உலகம் வேண்டாங்க, உலக ஆசை வேண்டாம். உயிர்த்தெழுந்த இயேசுவின் நாமத்தை நான் சொல்லிக்கிறேன், உன்னதரின் ஆசையை நீங்கள் ரெகுலராக பிரிச்சுக்கோங்க. இயேசுபடி அன்புக்காரவங்களை தொட்டு பலப்படுத்தணும், அவருடைய பாசமுள்ள கரவங்களை தொட்டு பலப்படுத்தணும். ஆண்டவரே, நீர் ஆதரவு நீட்டுவதற்காய் ஸ்தோத்திரம். கர்த்தரோ எனக்கு ஆதரவாக இருந்தார் வார்த்தையின் பிரகாரமாய் அற்புதம் செய்வதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தை ஜெபிக்கிறோம். ஆமேன், ஆமேன், ஆமேன்.